வந்து ஒரு ரெண்டாவது நாட்களாக ரெண்டாவது முகாமாக இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் நாங்கள் ஏற்கனவே ஒரு முகாம் நிறைவேறோம் இப்போ இன்றைக்கி மாநகராட்சி பகுதியில் நம்ம வந்து இதை ஆரம்பிச்சிருக்கோம் ஏற்கனவே துவாக்குடி பகுதியிலையும் வந்து இதற்கான பணிகளை நாங்கள் வந்து பார்த்துருக்கோம் அடுத்தது சூரியூர் பகுதிக்கு நாங்கள் போக இருக்கோம் ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதத்தில் மக்கள் வந்து பயனுள்ள இப்போ கூட ஒரு அம்மையார் ஒருத்தவங்க சொன்னாங்க சார் ஒரே இடத்துல ஒரு மூணு வேலையை நான் முடிச்சுக்கிட்டேன் நான் அப்படிங்கிறத இருக்குது பொதுவாக நம்மளுடைய அரசு அதிகாரிகளுடைய அந்த ஒத்துழைப்பு அந்த அளவுக்கு நல்ல விதத்தில் சார் வரக்கூடியவங்களுக்கு மறுபு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த எண்ணத்தை நம்ம வந்து ஈடு செய்கின்ற அளவுக்கு அவர்களும் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைடைய அந்த வழிகாட்டத்தின்படி நீங்கள் செய்திருக்கோம் அப்படியே பெருமையாக கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வகையான டிபார்ட்மெண்ட்ஸை எல்லாம் நீங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க ப்ராப்பராக வெளியில் உட்காந்து டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனுக்கு பிறகு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து எந்தெந்த கவுண்டருக்கு போகிறதுலேருந்து வரக்கூடிய மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அதையும் சரி செய்து அதுக்கு தகுந்தப்போ அந்த வெயிட்டிங் நேரத்துலையும் ஒரு மருத்துவ முகாம் மூலமாக உங்கள் உடலை நீங்கள் பரிசோதனை செய்துக்கலாம் அளவுக்கு எல்லா விதத்திலையும் அந்த வெயிட் பண்ணுற டைம் வந்து ஒரு குவாலிட்டியான டைமாக இருக்குங்கிற விதத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வழிகாட்டுதன்போது இந்த உங்களுடன் ஸ்டாலின் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டு உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருக்கின்றது தொடர்ந்து இப்போ இன்றைக்கி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே இருக்கின்ற அதிகாரிகள் வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள்கிட்ட பேசும்போது கூட பார்த்திங்கன்னா கலைஞர் உரிமை தொகைக்கான அந்த கோரிக்கைகள் தான் அதிகம் இருக்குது இரண்டாவதாக பட்டாக்கள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றது அது நீர்நல போற இருந்துச்சுன்னா பண்ண முடியும் உங்களுக்கே தெரியும் மாண்புமே பொருந்திய நீதிமன்றத்துடைய உத்தரவுலாம் வருகிறது அது இல்லாத பட்சத்தில் எதுதெல்லாம் செய்து தர முடியுமோ அதை உடனடியாக செய்து தருகின்ற பணியிலும் அது மாதிரி ஒரு பெயர் மாற்றம் என்று சொன்னால் அது சாதனம் உடனடியாக இங்கேயே அதை செஞ்சு அதுக்கான சர்டிஃபிகேட்டை கொடுக்குறது வந்து உள்ளபடியே மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி மக்களை தேடி ஒட்டுமொத்தமாக மாவட்ட நிர்வாகமே வந்திருக்கின்றது நிர்வாகத்தை சந்திக்கின்ற ஒவ்வொரு அரசு அலுவலருக்கும் திருவொம்பு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முறையில் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சு நல்லா இருக்காங்க இன்னும் ரெண்டு நாள் மாண்பு துணை முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்தாங்க அவங்க கூட தான் நேற்று நிகழ்ச்சியாக அப்ப நானும் மேடையிலே கேட்டேன் நானே ரெண்டு நாள பூர்ணமாக வீடு திரும்புவார் என்று அவர் சொல்லி நீதிமன்றம் சொல்லி பின்னடைவில்லை எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க ஒவ்வொரு வீடுகளுக்காக போகும்போது வரக்கூடிய அந்த எழுச்சியான வரவேற்பு அந்த முகமலர்ச்சி அரசாங்கம் சார்ந்திருக்கின்ற முதலமைச்சருக்கான அந்த பாராட்டுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது இதை பொறுத்து கொள்ளாமல் சில பேருந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க நீதிமன்றத்துக்கு போகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக ஒருநிலையில் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு வெற்றிகரமான திட்டமாக மக்களும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது என்றுதான் அர்த்தம் அதனால ஏதோ ஒரு விதத்தை அதை நிறுத்த வேண்டும் என்று பார்க்க பட் எது எப்படியாக இருந்தாலும் மாண்பு பிறந்த நீதிமன்றங்களுக்கு என்ன வழிகாட்டு அந்த நீதிமன்றத்துடைய உத்தரவை மதிக்கக்கூடியவர்கள் அப்படி கிடையாதுங்க தொடர்ந்து இப்போ ஒரு நாலரை வருஷமா நீங்களே பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒவ்வொரு விதத்திலும் உங்களுக்கு தொகுதியில் முதலமைச்சர் ஒவ்வொரு விதத்திலையும் முகாம்கள் மூலமாக நடத்தப்பட்டு மனுக்கள்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு அதற்கான உரிய திருவிழா அமைச்சர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம் அதோடைய அடுத்த வேர்ஷன் தான் இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற விதத்தில் இன்றைக்கு எல்லா துறையும் ஒரே இடத்துல கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே செஞ்சதுதான் தான் இப்போ அடுத்த கட்டத்துமாக இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோமே தவிர இதுக்கும் தேர்தலையும் மனசு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அதான் சொல் ஒவ்வொரு திட்டம் சார்ந்து நாங்கள் மக்கள் சார்ந்து நல்ல திட்டங்களை சார்ந்து நாங்கள் யோசிச்சிட்டு இருக்கோம் நாங்கள் ஆனால் நாங்கள் வைக்கிற பேர்ல வந்து அரசு செஞ்சுட்டு இருக்காங்க ஸோ அவங்களுடைய ஒரு நேரோ மைண்டடாக தான் காட்டுதாக நான் பார்க்க பள்ளி தந்தவன காலாண்டு பொறுத்தருவ அறிவிப்பு அறிவிக்கலாம் எப்படி பொறுத்தும் கேலண்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக்ல உங்களுக்கு டைம் வந்துடும் எல்லாமே நிறைய பேர் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்குறாங்க ஆனா அதிமுக இது எங்கள் கட்சி அவர் கட்சியை பற்றி நாங்கள் கேட்க மாட்டோம் எங்கள் கட்சியை பற்றி அவர் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது ஒட்டுமொத்தமாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இளம் தலைவராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதை எங்கள் கட்சியை பற்றி அவர் பேசணும் அவசியமே இல்லை இல்லை இப்போ அவர் இப்போ ரொம்ப தேர்தல் பிரச்சாரத்தை ரொம்ப சீக்கிரமே அவர் ஆரம்பிச்சிட்டார் அவர் அதனால் ஏதாச்சும் பேசி ஆகணும் வந்துச்சு கூட்டம் வந்துருச்சு கூட்டத்துக்கு தந்தபடி ஏதாச்சும் நான் பேசியாக வேண்டுமே என்று பேசிக்கிறதை தவிர அப்படியே ஒரு அரசியல் இது அப்படி தேர்தல் களத்தை இப்பயே கொண்டு வந்துட்டோம் அந்த தேர்தல் ஃபீவர் இப்பயே கொண்டு வந்துடுற மாதிரி பண்ணணும் முயற்சி செய்கிறார் ஆனால் எந்த இடத்துல அது எடுபடலாங்கிறது தான் உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு கூட்டணியாக நீங்கள் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு ஒவ்வொரு கூட்டணியும் அடுத்த நிமிஷமே அதை மறுக்கிறாங்கன்னு முதல் கொண்டு நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க ஸோ ஏ ஒரு தேர்தல் வியூகமும் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டோம் ஏதாச்சும் பேச வேண்டுமேங்கிறதுக்காக அவர் நான் தான் இந்த பார்க்கலாம் வந்து ஒரு நல்ல ஒரு வரமான ஒரு திட்டம் ஆனால் வந்து இதை இருக்கிற இளந்தேடு கல்வி இருக்க அப்புறம் எதுக்கு கூட வச்சுருக்காங்க இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இரண்டு ஆண்டுகள் கொரோனாவில் பாதிப்படை இந்த மாணவர்களுக்காக எல்லா பிள்ளைங்களாலும் டியூஷன் காசு கொடுத்தலாம் சேர முடியாது அப்படி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய படித்த இளைய சமுதாயம் இன்றைக்கி சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஆசையில் அவங்களே முன் வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுக்கு தேவையாக ரெண்டு லட்சம் பேர் தான் எனக்கு ஆறு லட்சம் பேருக்கு மேலே பதிவு செஞ்சிருக்காங்க இல்லம் தேடி கல்வியில் இன்றைக்கி படிப்படியாக அதையும் குறைத்து இப்போ ஐம்பதாயிரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்துடுவோம் என்று சொன்னால் இன்னமும் பிள்ளைகளுக்கு அந்தந்த பகுதி கிராமப்பகுதியை சார்ந்திருக்கின்ற வேலை வாய்ப்புக்கு டெய்லி வேலைவாய்ப்பு போய்கின்ற பெற்றவங்களுக்கான பிள்ளைங்களை வந்து தத்தெடுக்கின்ற விதமாகத்தான் இளந்திரிகளை நான் பார்க்கிறேன்